எல்லாத்துக்கும் வணக்கம் சார். நாங்கள் கஷ்டக்கார குடும்பம். எங்கள் வீட்டுக்காரங்க இல்லை, அஞ்சு வருஷம் ஆகுது காரை வந்து. என் பொண்ணு என்ன சொல்லுதோ அதை தான். ஏன்னா அப்பா இல்லை, அப்பா இல்லாத குறையா நம்ம வளர்க்கணும் நம்ம பொண்ணு அப்படின்னு அது மேலே சின்ன வடுவு கூட இல்லாத நான் வளர்த்தேன் சார். ஏம்மா நீ எந்த அளவுக்கு நீ ஒரு ஆள் சம்பாரிச்சு என்னையும் தம்பி காமெடி பண்ணுவேன், வீடு இல்லை ஒன்றும் இல்லை, நீ ஒண்டி சம்பாரிச்சு எங்கள் லைஃப் எப்படி செட்டில் ஆகுவா? நான் போய் கொஞ்ச காலம் ஒரு வருஷம் படித்து ஒரு வருஷம் வீட்டு வேலை செஞ்சு நான் படிச்சிருக்கிறேம்மா, கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லிச்சு. இல்லைம்மா பார்க்குறவங்க என்னை தப்பாக சொல்லுவாங்க, நீ வேலைக்கே போகக்கூடாது, என்னால் என் மூச்சு இருக்குன்னு நான் உங்களை படிக்க வைக்கிறேன், நீ வீட்டு வேலைக்கு போகக்கூடாதும்மா. இல்லைம்மா நான் போவே தீவிருவேன், எவ்வளோதான் உனக்கு கஷ்டத்தை நாங்கள் கொடுக்குறதுன்னு சொல்லி அதை பேச்சு கேட்டு நம்பி தான் சார் நாங்கள் அனுப்பினோம். ஆனால் அந்த பொம்பளை வந்து ரெண்டு வாரத்துக்கு மேலே நல்லா வச்சுக்கிறேன், சூப்பராக வச்சுக்கிறேன், கேட்கறதெல்லாம் நான் வாங்கி கொடுக்குறேன், ஒரு வேலையுமே இல்லைன்னா அது மிரட்டி மிரட்டி அது வாயாலே ஒரு வேலையும் இல்லை, கூட்டி போயிருக்கிற வேலை ஒண்டிதான், உட்காந்தே தான் இருக்கிறோம்மா, உட்காந்தே அவங்க சொல்லி கொடுத்தது தான் இவ்வளோ நாளைக்கு என்கிட்ட பேசுனுச்சு. ஆனால் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சித்திரவாதம் பண்ணி இந்த அளவுக்குலாம் பண்ணுவாங்களா? இதை அவங்க பொண்ணுங்க நாங்கள் பண்ணியிருந்தாங்க சும்மா விட்டுருப்பாங்களா? எனக்கு கேட்க கேட்க அவரு எரியுது சாமி. எங்களுக்கு நியாயம் வேணும் சாமி. நாங்கள் ஏழை குடும்பம் தான், நாங்கள் கீழ் ஜாதி தான். அதுக்குன்னா அந்த ஜாதி பற்றி கேட்டு கேட்டு அடிக்கிறவங்க இருக்கிறாங்களா? நீ ஒரே அவங்க பணத்தை மேலே பணத்துக்கு மேலே அப்போ அந்த வசதியாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா? இல்லாதவங்களுக்கு பண்ண மாட்டீங்களா? நாங்கள் என்னதான் சாமி பண்ணோம்? எங்களோட சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே கஷ்டக்காரங்க போய் சம்பாதிச்சா ஏதோ புள்ள லைஃப் செட்டில் ஆகும் தானே அப்போ அனுப்பி வச்சோம். அவங்க சொன்னதெல்லாம் எல்லாமே முழுக்க நான் நம்பணுங்க. ஆனால் இந்த மாதிரி கொடுமை பண்ணுவாங்கன்னா நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கணுங்க. அப்படி இருந்து கொண்டாந்து விட்டு மூணு நாளாக பொண்ணு அடிச்சாங்க, எப்போ அனுப்பி வைக்கிறீங்க எப்போ அனுப்பி வைக்கிறீங்கன்னு. அனுப்ப முடியாது, என் புள்ள வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம், என் புள்ள உயிர் தான் எனக்கு முக்கியம், உன் காசு என்னவே நான் கட்டிடுறேன், அந்த பில்லு காட்டுங்க, அந்த பில்லு காட்டுங்க, எந்த அமர்த்த காலேஜ்ன்றீங்களா அந்த பில்லு காட்டுங்க, நான் எந்தனாச்சும் பிச்சை எடுத்து கூட நான் அந்த ரெண்டு லட்சம் நான் கட்டிடுறேன், அந்த பில்லு காட்டுங்க. காட்டவே இல்லை, இன்னமும் காட்டவே இல்லை. நாங்கள் ஒரு ரூபா கை நீட்டி வாங்கல சார், நான் ஒரு ரூபா கை நீட்டி வாங்கலானா. அவங்க எதனால இந்த மாதிரி சித்திரவதை பண்ணாங்க? சரியில்லைன்னா அனுப்பிட வேண்டியதான். நான் போய் கூப்பிட்டேன், வாமா வீட்டுக்குன்னு. அந்த பொண்ணை மிரட்டி அடிச்சு போகக்கூடாது, உங்க அம்மா கூப்பிட்டா கூட நீ போகக்கூடாது, நம்ம மாமா வீட்டுக்கு போகலாம், நீ சம்பாதிக்கவே வேணாம். நம்ம கூப்பிட்டோம் சார். அவங்க எவ்வளோ அடிச்சு எவ்வளோ மிரட்டி அவங்க வைக்கு வச்சுக்கிட்டாங்க. நம்ம கூப்பிடக்குள்ள இல்லைம்மா நான் ஹாப்பியாக இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன், சந்தோஷம். இந்த ஏழு மாசத்துக்கு அவங்க சொன்னபடியாக தான் என் பொண்ணு பேசுச்சு என்கிட்ட, ஹாப்பியாக இருக்கிறேம்மா, சந்தோஷமா இருக்க இருக்கிறேம்மா, நான் நல்லா இருக்கிறேம்மா, இப்படியா தான் பேசி பேசி அவங்க சொல்லி கொடுத்துதான் என் பொண்ணு பேசுனுச்சு. ஆனா இது மாதிரிலாம் ஒரு பொம்பளை இருப்பாங்களா? எனக்கு தெரியல சார். நியாயம் வேணும் சார், எங்களுக்கு நியாயம் வேணும், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். இந்த மாதிரிலாம் சித்திரவதை பண்ணாங்கன்றா. நீங்க சோத்துக்கே வழியில்லாத நாய், நீங்க அடிச்சா ஏன்னு கேட்க நாதி இல்லை. இன்னைக்கே சாவு அடிச்சா கூட தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பேன். எனக்கு எவனுமே ஒண்ணு கேட்க முடியாது. நீ எவ்வளோ சித்திரவதை பண்ணணுமோ அவ்வளோ பண்ணிக்கிறாங்க சார். ஒரு பெத்தவங்க பார்த்துட்டு எப்படி சார் நாங்கள் சும்மா இருப்போம் சொல்லுங்க சார். நீங்க தான் எதனா ஒரு ஸ்டெப் எடுக்கணும் சார். எங்களுக்குன்னு யாரும் கிடையாது.
ஒரு ஜாதி பத்தி பேசி இது மாதிரிலாம் கொடுமை பண்றாங்களா? ஒரு யூஸ் பண்ற துணி பூரா பாத்ரூம்ல வைக்க சொல்றாங்களா? சொல்லுங்க சார். பாய் தலைக்காணி எல்லாமே. ஒரு ரேஷன் அரிசி வாங்கி ரெண்டு ஒரு நாளைக்கு சமைச்சு ரெண்டு நாளைக்கு கஞ்சி விட்டு பத்து நாள் கஞ்சி குடிச்சு குடிச்சு குடிச்சிக்குது என் பொண்ணு. இது எந்த உலகத்துல சார்? நூறே பணத்து மேலே அவங்க படுத்திருந்தா கூட இந்த மாதிரி கொடுமை கூட பண்ணுவாங்களா? அதே நிலைமை அவங்க பொண்ணுக்கு நாங்க பண்ணியிருந்தா இந்த பெரிய பெரிய அதிகாரிகளா எங்களை சும்மா விடுவாங்களா? இது நியாயம் நியாயமா இல்லை நீதியா? அப்ப பணக்காரங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு, ஏழைக்காரங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா சார்? இது நீதியா இல்லையா? ஏதோ அப்ப எங்ககிட்ட பணம் இல்லைன்னு தானே எங்களுக்கு எந்த நியாயமும் கிடைக்கல. இன்னுமா எவ்வளவுதான் ஒரு பணம் கொடுத்து இந்த கேஸ் முடியும்னு சொன்னா கூட பணம் வந்துடும் சார். இந்த அடிப்பட்ட காயம் எவ்வளோ ரத்தம், என் பொண்ணு ஒரு வடு கூட இல்லாத அங்க வச்சிருந்தேன் சார். நான் எந்த நிலைமையில அனுப்பணும், இப்போ எந்த நிலைமைக்கு என் பொண்ணு வந்திருக்குது அதை பாருங்க சார். அவங்களுக்கு எங்களுக்கு முன்ன சண்டையா சாடி எதுவுமே கிடையாது சார். இந்த மாதிரி கொடுமை பண்ணி இந்த மாதிரி நகசாரம் பண்ணி அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்களே, நீங்க தான் ஒரு நியாயம் சொல்லணும் சார். எனக்கு அவ்வளோ எனக்குலாம் பேச தெரியாது சார்.
ரெக்கமெண்டேஷன்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நான் ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து ஒன்று வந்து இம்மிடியட்டாக அரெஸ்ட் பண்ணணும், எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணணும். ரெண்டு வந்து அந்த பொண்ணுக்கான படிப்பு செலவை ஏற்றுக்கணும். அந்த பொண்ணு பேர்ல ஒரு டெபாசிட் பண்ணணும். ஒரு கோடி ரூபாய் டெபாசிட் பண்ணுங்கன்ற அந்த ஃபேமிலிக்கு என்ன இருக்கு? அந்த பணம் எவ்வளவு கோடி ரூபாய் கிடக்கு? அது ஒரு முக்கியமான டிமாண்ட். மாசம் பெர் மந்த் வந்து அவங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து ஒரு ஒரு ஆமா கொடுக்க வேண்டியது இருக்கு. இல்லாட்டா அந்த எம்எல்ஏ குடும்பத்திலிருந்து வசூல் பண்ணியாவது கொடுக்க சொல்லுங்க. போலீஸ் அட்ராசிட்டிஸ் பண்ணாங்கன்னா போலீஸ்ல வாங்கலான்னு ஒரு இடம் இருக்கு. காம்பன்சேஷன் டீட்டெயில போலீஸுடைய சம்பளத்திலிருந்து பிடிக்கலான்னு இருக்கு. நான் நாங்க இன்னமும் தெளிவா சொல்றோம், அந்த எம்எல்ஏ டேரக்டா இன்வால்வ் ஆகல, அதுல அதுல அவர் போய் இன்வால்வ் ஆகல. பட் அந்த பொலிட்டிக்கல் பவர் இன்ஃபுளுயன்ஸ் இருக்குல்ல, அதுதான் நாங்க சொல்றோம். அவர் இதுல அட்ராசிட்டிஸ்ல ஈடுபட்டாருன்றத நாங்க அப்படி சொல்ல வரல, அந்த பொலிட்டிக்கல் இன்ஃபுளுயன்ஸ் சொல்றோம். தனக்கு அந்த பதவி இருக்க அதிகாரம் இருக்கு.